Welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது 2022க்கான டெட் எக்ஸாம் எல்லாருமே எழுதிருப்பீங்க. உங்களுடைய டெட் எக்ஸாம் நீங்கள் எழுதிருக்கக்கூடிய ஆன்சர் வந்து எப்படி வந்து பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2022 அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தாண்டி வந்து டெட் எக்ஸாம் வந்து இந்த வருஷம் தான் வந்து ஆன்லைனில் வந்து நடந்திருக்கு. நீங்கள் ஆன்லைனில் உங்கள் சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நீங்கள் வந்து ஆன்சர் வந்து பண்ணீங்களோ, இப்போ வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து இதுதான் ஆன்சர் டியில் பண்ணீங்க அப்படின்னா அது எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, உங்களுடைய ஆன்சர் டோட்டலாக உங்களுடைய ஆன்சர் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி வந்து ஆன்சர் கீ வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ல வந்து கொடுத்துருந்தாங்க. 17ஆம் தேதி ஈவினிங்கே கொடுத்துட்டாங்க. பட் கொஞ்சம் நான் பிஸியாக இருந்தனால வீடியோ வந்து போட முடியல. இன்றைக்கி மார்னிங் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு உங்கள் ஹால் டிக்கெட்டை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்க லிங்க்கில் போய்ட்டு ஈஸியாகவே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிற முடியும். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க நண்பா, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளார போகலாம். Okay fine. First of all நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். இது டெட் எக்ஸாமுடைய அஃபீஷியல் அவங்க சைட் லிங்க்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா view and download your questions and response ஷீட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கேட்குறாங்க. அதாவது ஹால் டிக்கெட்டை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுலேருந்தே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஹால் டிக்கெட்டில் வந்து ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். அந்த ரிஜிஸ்டர் நம்பர் இந்த இடத்துல போட்டுக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த டேட்டில் வந்து எக்ஸாம் எழுதிங்க, 3ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து டெட் எக்ஸாம் வந்து நடந்துச்சு பேப்பர் 2க்கானது. அதில் நீங்கள் எந்த டேட்டில் வந்து எக்ஸாம் எழுதிங்க அந்த எக்ஸாம் டேட்டை கரெக்டாக கொடுத்து முடிச்சுட்டு எந்த பேஜ்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக இங்கே ரிஃப்ளெக்ட் ஆயிரும். இந்த கேப்சா கோட அப்படியே பார்த்து இந்த இடத்துல டைப் பண்ணி முடிச்சு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. மேலே ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் இருக்கும், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கும், நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய சிக்னல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த பேட்சில் வந்து எக்ஸாம் எழுதுறீங்க அந்த பேஜ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரைட் சைடில் பார்க்கும்போது உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் எந்த ஃபோட்டோ இருக்குமோ அந்த ஃபோட்டோ மேலே வந்து இருக்கும். பக்கத்தில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நேரடியாக ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ காப்பி அங்கே ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு சில சேஃப்டி பர்பஸ்க்காக அதை நான் வந்து உங்களுக்கு ஹைட் பண்ணியிருக்கிறேன். அப்படி கீழே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் பண்ணீங்களோ அந்த ஆன்சர் இருக்கும். செகண்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் பண்ணீங்களோ அந்த ஆன்சர் வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தேர்ட் கொஸ்டின் ஃபோர்த்து கொஸ்டினுக்கு வந்து எந்த எவ்வளோ ஆன்சர் வந்து நீங்கள் எந்தெந்த இதுக்கு பண்ணீங்களோ ஈஸியாகவே நீங்களே வந்து கால்குலேஷன் பண்ணி எவ்வளோ மார்க் நம்ம வந்து இந்த 150 கொஸ்டினில் எவ்வளோ மார்க் நம்ம வந்து எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது ஈஸியாகவே நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுத்துக்கலாம். டிஎன்பிசியில் மாதிரி இவங்க வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து இவங்க வந்து கொடுக்கறது பாசிபிள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து எக்ஸாம் நடக்குது அப்படின்னா இன்றைக்கி ஒரு கொஸ்டின் இருக்கும், நாளைக்கு ஒரு கொஸ்டினாக இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் ஆன்சர் கீ வந்து கொடுக்க முடியாது. அது நீங்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது டெட் எக்ஸாம் வந்து எழுதிருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபரும் தெரிஞ்சுக்கட்டும்.
நெக்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக, டெட் எக்ஸாம் ரிலேட்டடாக, இந்த பேங்க் எக்ஸாம் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த ஒரு அப்டேட்னாலும் கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து போட்டுட்ருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட் சோசியல் சர்வீஸ்னு ஒரு டெலிகிராம் சேனல் ஒன்று இருக்குது. இதில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கிட்டத்தட்ட 1800க்கு மேற்பட்ட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இந்த ஜாப் தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், ஹச்ஆர்ஸு, கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேனேஜர்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நபர்கள் வந்து இந்த ஒரு குரூப்பில் வந்து இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஓகே. நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் சைடில் வந்து ஜாப் வந்து எனக்கு நான் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு நான் answer key, study materials, question bank எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரே குரூப்பில் கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டெலிகிராம் யூஸராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு குரூப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you, thank you.